ஆணவ மலம் இறைவனின் அறிவை பற்றுமா என்பது கேள்வி. சிவமும் சீவனும் அறிவு பொருளாக இருந்தாலும் அவற்றுக்கிடையே மிகப்பெரிய வேறுபாடு உள்ளது என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். சிவபெருமானின் அறிவு நுண்ணிய பேரறிவு, அது சூக்கும சித்து என அழைக்கப்படும். சீவனாகிய உயிரினது அறிவு பருமையான சிற்றறிவு, ஆதலால் அது தூல சித்து எனப்படும். பருப்பொருளாகிய ஆணவ மலம் தூல அறிவை பற்றுமே அன்றி சூக்கும அறிவை ஒரு காலும் பற்றாது. அதனால்தான் நாம் சிவத்தை அனாதி முத்த சித்ரு என அழைக்கிறோம். அதாவது இயல்பிலேயே பாசத்திற்கு கட்டுப்பட்டு நிற்கக்கூடிய பொருள் அல்ல. உயிரை நாம் என்ன சொல்கிறோம் என்றால் அனாதி பெத்த சித்ரு, இயல்பிலேயே பாசத்திற்கு கட்டுண்டு கிடக்கும் இயல்புடைய அறிவு பொருளாகும். ஆதலால் ஆணவ மலம் உயிரை பற்றுமே அன்றி இறைவனை பற்றாது. இதற்கான ஒரு விளக்கத்தை நாளை சிந்திப்போம். நன்றி. சிவாய நமக. திருச்சிற்றம்பலம்.